வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 312 புதன்கிழமை ஆகஸ்ட் 21, 2024. இன்றைய நம்பிக்கைச்செய்திகள். சென்னை ஸ்ட்ரீட் லைட் அமைப்பின் நிறுவனர் தினேஷ் அவர்களின் தந்தை தெய்வத்திரு DN Mahendra Babu, வயது 76 அவர்கள் ஆகஸ்ட் 21 அதிகாலை இயற்கை எய்தினார். ஆகஸ்ட் 22 காலை 10 மணிக்கு திருவேற்காடு VGN Mahalakshmi நகர் நந்தகுமார் தெரு ஹேமா வில்லாவில் இறுதி சடங்கு நடைபெறும். அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனையுடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் தொடர்கின்றன.
சென்னை நங்கநல்லூர் நேரு அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 10 மாணிக்க மாணவர்கள். ஆகஸ்ட் 21 அன்று சென்னை நங்கநல்லூரில் உள்ள நேரு அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் காலை 10:30 முதல் 12:30 மணி வரை 2 மணி நேரம் மாணிக்க மாணவர்களை கண்டறியவும் மாணிக்க மாணவர் தரிசன கலந்துரையாடல் நடைபெற்றது.
பிளானிங், இந்த 5 விஷயத்தை நான் கவனம் செலுத்தணும். அதுதான் இந்த கற்கும் பருவத்தில் எனக்கு உள்ள கடமை, என்னுடைய பொறுப்பு. இதை செய்தால் நிச்சயமாக வாழ்க்கை பருவத்தில் நான் நல்ல இருப்பேன் அப்படின்னு நமக்கு தோணும்.
இதில் 100 மாணவர்கள் கலந்து கொள்ள பள்ளி தலைமை ஆசிரியை ஏற்பாடு செய்திருந்தார். சுமார் 100க்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு மாணவர்கள் மிக்க ஈடுபாட்டுடன் அடுத்தடுத்து தங்களது கருத்துக்களை கூறியது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக 10 மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக அடையாளம் காணப்பட்டனர். இவர்களுக்கு விரைவில் சென்னையில் நடைபெறவிருக்கும் மாணிக்க மாணவர் விருது விழாவில் மாணிக்க மாணவர் விருது வழங்கப்படும். இக்கலந்துரையாடலை கவனித்த தலைமை ஆசிரியை திருமதி பிரேமலதா அவர்கள் தங்கள் பள்ளியில் மேலும் சில மாணிக்க மாணவர்களை கண்டறியவும் லட்சிய ஆசிரியர்கள் லட்சிய பெற்றோர்கள் கண்டறிந்து தமது பள்ளியை கல்விக் கோயிலாக நல்லோர் வட்டத்தின் துணையுடன் உருவாக்க ஆவலாக உள்ளதாக நங்கநல்லூர் சமூக பொறுப்பாளர் திரு துரைராஜ் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
கல்லூரி மாணவர்களுக்கு 2 நாள் தலைமை பயிற்சி நல்லோர் வட்டம் அளிக்கிறது. தமிழகத்தில் லட்சிய சமுதாயத்தை கட்டமைக்க தன்னலமற்ற திறன்மிக்க இளைஞர்களுக்கு வைய தலைமைகொள் என்ற பாரதியின் சக்திமிக்க சொல்லை தலைப்பாக வைத்து நல்லோர் வட்டம் தலைமை பயிற்சியினை அளித்து வருகிறது. இத்தகைய வைய தலைமைகொள் தலைமை பயிற்சி முகாம் இதுவரை ஆசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவிருப்பவர்கள், RTI செயல்பாட்டாளர்கள் என்று துறை வாரியாக 100 100 நபர்களுக்கு இப்பயிற்சியினை அளித்து வருகிறது.
நாளை ஆகஸ்ட் 22, 23 இரு தினங்கள் திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அக்கல்லூரியை சார்ந்த நேஷன் ஃபர்ஸ்ட் என்ற சிந்தனை கொண்ட 100 மாணவர்களுக்கு 2 நாள் வைய தலைமைக்குள் தலைமை பயிற்சி முகாமை நல்லோர் வட்டம் நடத்தவிருப்பதாக திருச்சி முகாமின் ஏற்பாடுகளை கவனித்து வரும் நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பொறுப்பான ஊராட்சி மன்ற தலைவர். நம்பிக்கை பஞ்சாயத்துகளில் ஒன்றான பிரதாபராமபுரத்தில் நீண்ட நாட்களாக சகோதர சகோதரிகள் இருவர் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் யாருடைய ஆதரவுமற்ற நிலையில் இருந்து வந்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவராசு அவர்களின் முயற்சியால் திருவாரூரில் உள்ள ஹீட் இந்தியா காப்பகத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாய் இருந்த மாற்றுத்திறனாளி நலத்துறை இயக்குனர் மற்றும் அலுவலர்களுக்கு கிராம ஊராட்சியின் சார்பாக திரு சிவராசு அவர்கள் நம்பிக்கை செய்தியின் மூலமாக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
35வது முறையாக இரத்த தானம். சென்னையில் பன்முக சேவைகளில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டு வரும் குழலோசை திரு ராஜேஷ் ஆகஸ்ட் 11 அன்று 35வது முறையாக இரத்த தானம் செய்தார். திரு ராஜேஷ் அவர்களுக்கு நல்லூர் வட்டம் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு நாகராஜன் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.